உங்களுக்கு மறைமுகமான எதிரி தொல்லை அதிகமாக இருக்கா? நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே பார்க்க வேண்டும்னா நீங்கள் வர வேண்டிய கோயில் இந்த சரபேஸ்வரர் கோயில் தாங்க. இந்த கோயிலில் இருக்க மூலவர் பேர் கம்பஹரேஸ்வரர், அம்பாள் பேர் அறமலர்த்த நாயகி. தேவர்கள், திருமால், மக்கள் எல்லோருடைய நடுக்கத்தை போக்குனதுனால இத்தல இறைவன் கம்பகரேஸ்வரர் என அழைக்கப்படுகிறாருங்க. இங்கு தனி சன்னதியில் சரபேஸ்வரர் மனிதன், கழுகு மற்றும் சிங்கத்தின் கலவையாக காட்சியளிக்கிறாருங்க. சிவன், விஷ்ணு, பிரத்யங்கரா தேவி, துர்க்கை ஆகியோரின் ஒருங்கிணைந்த சக்தியை இந்த சரபேஸ்வரர் பெற்றிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதனால் வேண்டிய வர்ணனை தர்றவங்களா இந்த சரபேஸ்வரர் இருக்காங்க. இந்த கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலோட கட்டிடக்கலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா சோழர்களோட சிறப்பை பறைசாற்றும் விதமாக இருக்குங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை போகிற வழியில் திருபுவனம் என்னும் ஊரில் தாங்க இருக்குது. இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.